Makkal Nirubar அன்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சமீப காலமாக சீமான் வந்து திராவிடத்தை இழுத்தார், அப்புறம் தமிழ் தேசியம் சொன்னார், இப்போ வந்து பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொல்கிறாரு. அவருடைய முரண்பட்ட கருத்துக்கு என்ன சார் காரணம்?
என்ன காரணம் என்று சொல்ல முடியவில்லை. காரணம், அவர் எதையும் ஒரு காரணத்தோடு செய்தது மாதிரி தெரியவும் இல்லை. இப்போ பிராமண கடப்பாறை கொண்டு திராவிடத்தை இடித்து விடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த பிராமண கடப்பாறைகள் தான் இந்த திராவிட இயக்கங்களுடைய வளர்ச்சிக்கு முன்னும் ஐயா வைகுண்டருடைய வருகைக்கு முன்னும் மக்களுடைய மனித உரிமைகளை எல்லாம் மறுத்திருந்தது. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ளே சென்றால் கோயிலுக்குள்ளே அவர்கள் அனுமதிக்கவில்லை. இறைவனை வழிபடுவதற்கு கூட பாமர இந்துக்களை அனுமதிக்காத ஒரு ஆதிக்க சக்தியினுடைய ஆதிக்க சாதியாக இருந்தது பிராமணர்கள் தான். ஜாதிய ஒடுக்குமுறைகளை கொண்டு வந்தவர்களும் அவர்கள்தான். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னார், ரோட்டில் ஒரு பிராமணன் வந்தால் காலில் விழுந்து நீங்கள் ஆசி வாங்குங்கள், உங்களுக்கு எல்லாம் நல்லது கிடைக்கும் என்று சொன்னார். நம்ம பல நிலைகளில் பக்குவப்பட்டிருக்கிறோம். சாதி ஒரு நிரப்பாக வேண்டும் என்கிற கோரிக்கைகள் முழங்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் பக்குவப்பட்டிருப்பார்கள் என்று நினைத்தேன். அவருடைய ஜாதிய ஆதிக்கம் அவருடைய நெஞ்சில் கனலாக கனன்று கொண்டிருப்பது தானே அதை எடுத்து காட்டுகிறது. சரி, அடுத்த அனுபவம் மனுஸ்மிருதி தான், அதுதான் எங்களுடைய வடிவமைப்பு. அதன் வழிதான் இந்த நாடு நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனுஸ்மிருதியை சட்டமாக அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அந்த மனுஸ்மிருதியில் என்ன சொல்லுது? வர்ணங்கள் சொல்லி அந்த வர்ணங்களுடைய அடிப்படையிலே தான் வாழ முடியும் என்பதை சொல்லி, ஒரு பிராமணன் கொலை செய்தால் கூட அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம், ஒரு மயிரை சிறைத்து விட்டால் போதும் என்று தண்டனை வழங்கியிருக்கிறது. அதே மனுஸ்மிருதியில் இந்த நாட்டில் பஞ்சம் வராமல் இருப்பதற்கு, இயற்கை பேரழிவுகள் நிகழாமல் இருப்பதற்கு இறைவனிடம் வேண்டி அருளை பெற்று கொடுப்பதற்கு பிராமணர்கள் மட்டும்தான், பிராமணர்களால் மட்டும்தான் முடியும் என்று மனுஸ்மிருதி சொல்லி இருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
அப்போ இதைத்தான் ஐயா வைகுண்டர் ஒரு 193 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த ஜாதிய ஆதிக்கத்தை தகர்ப்பதற்கு சாதி ஒரு நிரப்பாவோம் என்று குரல் கொடுத்தார். அன்று அடித்தமர்த்தி வைக்கப்பட்டிருந்த அனைத்து ஜாதி மக்களையும் தன்னிடம் வர வைத்தார், வழிபட வைத்தார், அவர்களுக்கு நல்ல போதனைகளை தந்தார். அப்படி தந்தபோது அகில திரட்டிலே உலக மக்களுக்காக உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கிற அமிர்தங்களை எல்லாம் பிராமணர்கள் உண்டு கொளுத்து மற்றவர்கள் கொடுக்காமல் இருப்பதற்கு அதை அழித்து கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களுக்கு சாபம் கொடுத்து பனை மரமாக அவர்களை மாற்றி விட்டார் ஐயா வைகுண்டர். அதனால்தான் அந்த பனை மரத்தில் இருந்து வரக்கூடிய அமிர்தம் மாபெரும் உணவாக கருதப்படுகிறது. அவருடைய வருகைக்கு பின்னால் நாங்களும் வழிபாடு நடத்துவோம், ஆலயம் வைப்போம், வழிபாடு நடத்துவோம், தேர் திருவிழா நடத்துவோம் என்று சுவாமிதோப்பிலிருந்து ஆரம்பித்து சென்னையிலே இருக்கிற மணலி நகர் வைகுண்டர் பதி வரை தேரோட்டம் நடக்கிறது. எனவே இவைகளையெல்லாம் இந்த ஆதிக்கத்தை எதிர்த்து சாதி ஒரு நிரப்புக்கு ஐயா வைகுண்டர் உறுதி தந்தார். அந்த உறுதியை ஐயாவினுடைய போதனைகள் தெரிந்தோ தெரியாமலோ அந்த போதனைகளை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லி அந்த போதனையின் வழி சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதற்கு திராவிட இயக்கங்கள் தான் பாடுபட்டது. அதை யாரும் மறுக்க முடியாது. அப்போ இந்த சமத்துவ சமுதாயத்தை தந்த திராவிட சமுதாயத்தை பிராமண கடப்பாறை கொண்டு இடிப்பேன் என்று சகோதரர் சீமான் சொல்லுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அவர் ஏதோ ஒரு நிலையில் தன்னை இழந்திருக்கிறார் என்றுதான் நான் எடுத்துக்கொள்ளுவேன். எனவே தன்னை இழந்து தன்னுடைய தரம் தாழ்ந்த நிலையிலே அவர் அரசியலிலே பயணிக்க வேண்டாம் என்று நான் வேண்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், பல இடங்களில் அவர் சமத்துவ சமுதாயம் உருவாக்குவதற்கு ஐயா வைகுண்டர் போதித்தார் என்றெல்லாம் பேசுகிறார். அப்ப அந்த சமத்துவ சமுதாயத்தை சிதைத்தது ஆதிக்க சக்திகளினுடைய ஆதிக்க மேல் ஜாதியாக இருந்த பார்ப்பனியம் தான். எனவே அதை வைத்து உடைப்பேன் என்று சொல்லுவது ஏற்புடையதல்ல என்பது என்னுடைய கருத்து.
சரி சார், இவர் வந்து முதல் தமிழீழம் தமிழ் இதிலெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து இவர் ஆல்ரெடி இவருக்கும் பிஜேபிக்கும் மறைமுகமான ஒரு தொடர்பு இருக்கிறதுனால தான் இப்போ இந்த பார்ப்பனியத்தை கொண்டு இப்போ ஏடிஎம்கேல இப்போ சீட்டு கேட்டிருக்காரு, இது சீட்டு இப்போ அங்கே போகிற மாதிரி இருக்காரு. இதெல்லாம் முன்னாடியே சொல்லாமல் ஏன் இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு?
அவர் பலமுறை போராடி பார்த்தார். அவருடைய இயக்கத்தில் ஜனநாயகம் இல்லை.
ஒரு அரசியல் கட்சிக்குள்ள ஜனநாயகம் இருக்கணும்.
சூப்பர். அதான்
அவருடைய இயக்கத்தில் ஜனநாயகம் இல்லை. இப்போ
சர்வாதிகாரம் இவர் தான் கேபிட்டலிசம்.
நான் தான், என்னை மீறி எவனும் சொன்னா போல வெளியேங்கிறார்.
நான் சொல்றது
இந்த நிலைப்பாட்டை மக்கள் தெரிந்திருக்கிறார்கள். தேர்தலில் பாடம் படித்துக் கொள்வார். அதே மாதிரி விஜய் வந்த உடனே விஜயை கையில் எடுக்கலான்னு நினைச்சாரு, முடியலை.
ஆமா ஆமா,
அதனால இவருக்கு அரசியலில் ஒரு பதற்றம் வந்து விட்டது. இந்த பதற்றம் வந்தபோது வடவரிடம் இவர் சரணாகதி அடைந்து விட்டார்.
ஒன்றும் தெரியல.
ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு உதவுவதற்காக பல உதவாக்கரை கருத்துக்களை அவர் எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறார் என்றுதான் என்னுடைய நான் ஒரு 2 தேர்தலுக்கு முன்பு வரை அவர் ஒரு நல்ல நிலைப்பாட்டாளர் என்று நினைத்தேன்.
எல்லாரும் அப்படிதான் நினைச்சாங்க.
ஆனால் அவர் அப்படி இல்லை.
இல்லை,
ஒரு நல்ல நிலைப்பாட்டை காட்டி இப்போ பேரம் பேசுவதற்கு முயற்சிக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டுத்தான் பிராமண கடப்பாறை. அது கடப்பாறை இல்லை, ஆமாம், பிராமண கொசுவலை, அவ்வளவுதான்.
சும்மா கொசுவலே.
அது மாதிரி இப்போ சனாதன தர்மம் என்பது இந்து தர்மம் அல்ல, அதுதான் மனுஸ்மிருதி. அதான் பிராமணரால் மட்டுமே கடவுள் என்னன்னு சொல்றாங்க. வேதம் உயர்வானது, வேதத்தை ஓதுகிற சக்தி எங்களுக்கு மட்டும்தான் உண்டு. வேதத்துக்கு இறைவன் அடிபணிவான். அந்த வேதம் எங்களுக்கு அடிமையானது என்று சொன்னால் இறைவனை தங்களுக்கு அடிமையானவர் என்று காட்டிக்கொண்டிருக்கிற மத துவேஷிகள் தான் அவர்கள் என்று நான் சொல்லுவேன். எங்கேயாவது ஒரு இடத்துல கோயிலில் போய் பிராமணன் கும்பிட்டது மாதிரி இருக்காது. உள்ளே போய் பூஜை புனஸ்காரங்களை செய்வார்கள். ஒரு தனி மனிதன் வழிபடுவது போல அவர்கள் வழிபடுகிற பழக்கம் அவர்களிடம் இல்லை என்று தான் நான் உணர்கிறேன்.
ஆமாம், முருகன் கோயிலுக்கே வரமாட்டாங்க.
ஆமாம், அது மாதிரி அவர்கள் சரிந்து போன தங்களுடைய வாழ்வை மீண்டும் நிலை நிறுத்துவதற்கு RSS மூலம் மதம் மதம் என்று சொல்லுகிறார்கள். ஆலயங்கள் இருக்கலாம், எத்தனை ஆலயங்களும் கட்டலாம். ஆலயத்துக்குள்ளே வழிபட வரக்கூடிய இந்துக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு எதுவும் செய்யாமல் ஆலயம் ஆலயம் என்று கூக்குரலிட்டு இந்துக்களை காப்பாற்ற முடியாது. அந்த இந்துக்களை காப்பாற்றுகிற நிலையில் இவர்களெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று சொன்னாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிற போது ஒன்றே குலன் ஒருவனே தேவன் என்று சொன்னார். கலைஞர் அவர்கள் பராசக்தி படத்தில் கோயில் கூடாது என்பதல்ல, கோவில்கள் கொள்ளையர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதுதான்.
கூடாரமா
நீங்க பாருங்களேன், தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டார் ஆதிகேச பெருமாள் கோயில் பெரிய கோயில். அங்கே ஆண்டவனுக்கு போட்டிருந்த தங்க அங்கியை பிராமண பூஜாரி களவாண்டு வித்துட்டான். லட்ச கோடிக்கணக்கான மதிப்புள்ள தங்கத்தை களவாடி விற்றார்கள். களக்காடு கோயிலில் விற்றார்கள். இதையெல்லாம் செய்பவர்கள் அவர்கள்தான். களவம்பா நாங்கள் தான் எல்லாம்பா. மக்கள் இதையெல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். உணர வைப்போம். இதுதான் நிலைப்பாடு. எனவே சீமானுடைய தாக்கம் தகர்ந்து போய்விட்டது. காரணம், அது பிராமண சூழ்ச்சியில் உள்வாங்கி போய்விட்டது.
சிக்கி.
இனி உளுத்து போய்விடும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
ஓகே சார், அதே மாதிரி விஜய் அரசியல் பிரவேசம் இந்த எலெக்ஷனில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா இப்போ வந்து பிரிஞ்சு போகுது, ஓட்டுக்கள் வந்து சிதறுது. அவருக்கு ஒரு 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 வேஜ் உள்ளவங்க புது ஓட்டாளிகள் அங்கே போகிறாங்க. டிஎம்கேக்கு உள்ளவன் டிஎம்கே தான் இருப்பான், ஏடிஎம்கே உள்ளவன் ஏடிஎம்கே தான் இருப்பான். ஸோ மூணாக டிவைட் ஆகுது. மூணு டிவைட் ஆகும்போது அதில் வெற்றி பெறது சமமாக வந்துட்டாங்கன்னா கூட்டாட்சி அதில் தான் வரப்போகும். தமிழ்நாட்டுக்கு அது வந்து கரெக்டாக இருக்குமா?
என்னை பொறுத்தவரையில் விஜய் நம்பிக்கொண்டிருக்கிறார் தன்னை அரசியல் தலைவன் என்று. அவரை நம்பி வந்து கொண்டிருப்பவர்கள் சினிமா கதாநாயகன் என்ற மோகத்தால் தான் வருகிறார்கள். நீங்கள் எடப்பாடி கூட்டுறாரு, கூட்டம் வருது. அமித்ஷா வராரு, கூட்டம் வருது. மோடி வராரு, கூட்டம் வருது. எவனாவது டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறி நின்று இருக்கானா? டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறக்கூடிய கூட்டத்தை அறிவுள்ள கூட்டம் என்று எடுத்துக்கொள்வதா? அந்த கூட்டத்தை நம்பி அரசியலிலே வந்திருக்கிற விஜய் ஏதோ ஒரு எண்ணத்தால் வந்திருக்கிறார். இந்த கூட்டம் முதல்வராக தன்னை மாற்றும் என்று நினைக்கிறார். இது சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வெல்லும், அரசியலில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வெல்லாது. பேரறிஞர் அண்ணா மக்களோடு மக்களாக நின்றார். மகாத்மா காந்தி மக்களோடு மக்களாக நின்றார். ஜவஹர்லால் நேரு மக்களோடு மக்களாக நின்றார். கலைஞர் மக்களோடு நின்றார். தளபதியும் இருக்கிறார், தளபதியினுடைய மகனும் நின்று கொண்டிருக்கிறார். எனவே இவர்களெல்லாம் மக்களோடு பணி புரிகிற போது இந்த தனி விமானத்தில் பறந்துட்டு இருக்கிறவன், மக்கள் கூட்டத்தில் வராதவன், துட்டி விசாரிக்கிறதுக்கு கூட துட்டி வீட்டுக்கு போகாமல் தனக்கு வேண்டிய இடத்துல கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொன்னவன், மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தான் கலந்து கொள்ளவில்லை. இதுவரையிலும் ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்னா அந்த தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் எல்லாம் இருந்துதான் கலந்துரையாடுவார்கள்.
இப்போ இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நடத்தியது யார்? ஏன் இவர் அங்கே வரவில்லை? இப்போ பொதுமக்களை சந்திப்பதற்கு தயங்குகிறார். ஒன்றும் இல்லை, வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் எல்லா பத்திரிகையாளர்களையும் கூப்பிட்டு
இன்னும் ஒரு ப்ரெஸ் மீட்டோட நடத்தலை சார்.
நடத்த முடியாது.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு ப்ரெஸ் மீட் இன்னும் நடத்தலை.
இல்லை, கூப்பிட்டு அத்த பத்திரிகையாளர்கள் மத்தியில் அவர் பேசிட்டு பார்ப்போம். ஏதோ சிலரோடு இருக்கிறார். என்னை பொறுத்தவரையில் செங்கோட்டையன் கூட இவரை தங்கள் பக்கம் இழுப்புவதற்காக அமித்ஷா அனுப்பி வைக்கப்பட்டவர் என்று நினைக்கிறேன். செங்கோட்டையன் போனோன்னு கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்க, செங்கோட்டையனே போயிட்டாரே, செங்கோட்டையன் எடப்பாடியாரை எதிர்க்க வலுவில்லாமல் வலுவிழந்ததால் எங்கேயாவது போய் வலுப்பெற முடியுமா என்று போனார். இவரை நம்பி கொஞ்சம் பேர் போயிருக்கிறார்கள். போனவர்களுடைய வாழ்வு இழப்பது நிச்சயம். எனவே தேர்தலை பொறுத்தவரையில் தேர்தலை சந்திக்கிற ஆற்றலும் அதற்குரிய கட்டமைப்பையும் இன்னும் விஜய் உருவாக்கவில்லை, உருவாக்க போவதும் இல்லை. ஏன்னா நம்ம பார்த்தோம் கரூரில் நல்ல கூட்டம், மக்கள் வந்து அந்த கூட்ட நெரிசல்ல அலை போல சிக்கினாங்க. எங்கேயும் ஸ்ப்ரே எதுவும் வீசப்பட்டதாக தெரியவில்லை, குத்துன காயம் எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம பார்த்தது டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறினான், ஓலக்கூரையில் ஏறினான், இடிஞ்சு விழுந்தான். இந்த அளவுக்கு ஒரு அறியாமை கூட்டம், அவரை பார்க்கணுங்கிற ஒரு உணர்வுகளை தன்னை மறந்த கூட்டத்தை நம்பி இவர் வந்திருக்கிறார்.
தெரியுது.
இவருடைய செயல்பாடு மக்கள் உணர்ந்து கொள்வார்கள், எடுத்தறிவார்கள்.
கடைசியா சார், கடைசியா பாமக ரெண்டா பிரிஞ்சிருக்கு. இப்போ அந்த ஓட்டு எப்படி அது பயன்படும் இந்த கட்சிக்கும்? இதுக்கும் இல்லாமல் அதுக்கும் இல்லாமல் போயிடுமா?
அதாவது அந்த கட்சி பொதுவான மக்களுக்கான கட்சி இல்லை.
கரெக்ட், அது சொல்லுங்க.
அவங்க வந்து
இனத்துக்கான
அவங்களுடைய இனத்துக்காகத்தான் அந்த கட்சி. இதுக்கு முன்னாடியும் சொன்னாங்க, வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை.
இல்லை.
பிறகு அந்த தலைவருக்கு என்ன, அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லை என்று மாறிற்று. இப்போ தமிழகம் பூரா விரிவுபடுத்தி வந்திருக்கிறார்கள். இப்போ அந்த கட்சியை உடைத்தது யார்?
அன்புமணி.
அன்புமணி உடைத்திருக்கணும், இல்லை ராமதாஸ் உடைத்திருக்கணும்.
ஆமாம் சார், இதுதான்.
அவங்க தானே உடைச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி உடைச்சிட்டு துண்டு துண்டாக மாறி இருக்கிற இந்த இயக்கம் என்ன செய்யும்? அன்புமணிக்கு மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, சிபிஐ விசாரணை இருக்கு, வழக்கு இருக்கு. அவர் அடுத்தவர்களை எல்லாம் அயோக்கியர் என்று அவர் யோக்கியர் மாதிரி காட்டிட்டு இருக்கிறார். நீ யோக்கியன்னா இந்த குடும்ப சண்டை இல்லாமலே போயிருக்கலாமே. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சொத்து ஆமா
அவங்க அப்பாவே சொல்றாரு, அவர் மேல ஆக்ஷன் எடுங்க, அவர் அந்த கேஸை தட்டி எடுங்கன்னு சொல்றாரு.
ஆமா சொல்றாரு. ஆமா, இப்பமாவது அவர் சொல்லி வந்திருக்காரே.
அதான்
அதனால என்னை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜாதிக்காக உருவான கட்சி. மறு சாதி மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சிலராக போயிருக்கலாம், அரசியலில் ஒரு போஸ்ட் இருக்கும், மாவட்ட செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு கன்னியாகுமரியில் ஒருத்தர் சேரலாம், ஆனால் அவர் மட்டும்தான் இருப்பார். இதுதான் நிலைப்பாடு.
நிலைப்பாடு.
எனவே அவர்கள்
இல்லை, இவர் வந்து பிஜேபிக்கு வந்துட்டாரு, அவரு விஜய் கட்சிக்கு போறாரு.
ஆமாம் எங்கே போனாலும் அவர்களே அவர்களுக்கு விரோதி என்கிற போது இரு இடங்களிலும் அவர்களுக்கு பாதிப்பு தான் கிடைக்கும்.
பாதிப்பு தான் நிச்சயமா.
அவர்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு தான் கிடைக்கும். எனவே இந்த இரு துண்டாக இருக்கிற பாமக இனி ஒரு துண்டாகாது. மக்கள் மத்தியிலே எடுத்தறியப்பட்ட ஒரு அரசியல் கட்சி என்கிற நிலை இந்த தேர்தலுக்கு பின்னால் வரும். அதுதான்.
நன்றி சார்.
வணக்கம்.